ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் ஆபரேஷன் லயன் தாக்குதலில் அதன் F-35 போர் விமானத்தை நீண்ட தூரம் சென்ற தாக்குதலுக்கு பயன்படுத்துவதற்கு ஏற்ப அமெரிக்காவின் உதவியோடு சில கூடுதலான அம்சங்களுடன் மாற்றம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடுவானிலோ தரையிறங்கியோ எரிபொருளை நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லாத வகையில் F-35 விமானங்களில் கூடுதல் டேங்கர் பொருத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இத்தகைய போர் விமானங்கள் ரேடார் கருவிகளில் சிக்காமல் இருக்கும் வகையில் டிசைன் செய்யப்பட்டிருப்பதால் அதன் வடிவமைப்பை மாற்றுவது எளிதான காரியம் அல்ல என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ஆயினும் சில கூடுதல் அம்சங்கள் சேர்க்கப்பட்டிருப்பதாக விவரங்களை வெளியிடாமல் அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.